ஹாய், வணக்கம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கான்டாக்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த குழம்பு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you. இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து எல்லா காயும் போட்டு செய்கிறது. காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த குழம்பு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன சைட் டிஷ் வேணாலும் வச்சுக்கலாம். கூட்டு, பொரியல், வறுவல் எது வேணாலும் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு வேக வச்ச தண்ணி இருந்ததுன்னா அதை ஊற்றிக்கலாம். இப்போ காய் பாருங்கள், என்னென்ன காய் உங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாமே சேர்த்துக்கலாம். நாட்டுக்காய் எல்லா காயுமே, கத்திரிக்காய், வாழைக்காய், தடியங்காய், தக்காளி, முருங்கைக்காய், வெள்ளரிக்காய், பொடலங்காய், கொத்தவரங்காய், சேனக்கிழங்கு, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மிளகா போட்டுக்கலாம். மாங்காவும் போட்டுக்கணும், ஒரு மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் காய்க்கு தேவையான உப்பு. அவ்வளோதான். கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளால நம்ம இங்கே அரைச்சிடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க, மூணு போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கப் தேங்காய். காய் நல்லா வெந்துருச்சு. ஆ நல்லா வெந்துருச்சு காய். சேனக்கிழங்கே நல்லா வெந்துருச்சு. இது நூறு பருப்பு, மஞ்சத்தூளும் பெருங்காயம் போட்டு நல்லா குழைய வேக வச்சது அதையும் சேர்த்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸு இந்த மாதிரி கரைச்சி க்ளீன் பண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இப்போ இதை நைஸாக அரைச்சிருக்கிறோம், அதை சேர்த்துடலாம். இப்போ தேவையான உப்பு நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம தாளித்து ஊற்றிடலாம். கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, ரெண்டு வெந்தயம் போட்டு தாளித்து ஊற்றிடலாம்.